Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5/4/2024 ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி Nirmal கம்பெனியோட ட்ரா இருக்குது. சரிங்களா? Nirmal கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். அதில் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நேற்று கொடுக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 674 இல்லையா? 674 அப்படின்னா கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது 6ஆம் நம்பர் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் இல்லைன்னா 4ஆம் நம்பர், ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும். அதே மாதிரி வந்து இப்போ 107, அதே மாதிரி 374. சரிங்களா? இதை பேஸை வச்சு தான் கண்டிப்பாக கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 618 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. அந்த 618 கணக்கில் வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பேட்டர்ன் வைஸாக நமக்கு வந்து விழுந்தால் என்னம்மா நம்பர்கள் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம நேற்று சொன்னோம் இல்லையா, 506 அப்படிங்கிற அந்த மெத்தடை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 506, அதே மாதிரி இங்கேருந்து 506. சரிங்களா? 506 அப்படிங்கிற மெத்தடில் கிடக்குமான வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா 503, அதாவது 503 அப்படிங்கிற அந்த மெத்தட். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த நம்பருக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. எனக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு என்னமோ 62, 69 இந்த மாதிரி நம்பர்கள்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. அது எந்த இடத்துல வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஏன்னா Nirmal கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்றைக்குமே ஒரு ஸ்ட்ராங்கான வின்னிங் கொடுத்துருவாங்க. அதில் மாற்றமே கிடையாது. அந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கும் கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் இந்த ட்ராவில் தான் இருக்கணும் அப்படின்னு தோணுது. அதே போக நமக்கு இன்றைக்கி ஆல் போர்டு நம்பரில் ஒரு சில நம்பர்கள் கிடச்சிது. அதில் வந்து சி போர்டு என்ன வரப்போகுது, அதே மாதிரி ஏ போர்டு என்ன வரப்போகுது, அதே மாதிரி பி போர்டு என்ன வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம டோட்டலாக பார்த்தலாம். சரிங்களா? உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிகபட்சமாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அதை தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் வந்து நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து சாரி ட்ரா நம்பர் வந்து 374. அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டு 107 674. சரிங்களா? அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டு 618. சரிங்களா? இந்த மாதிரி தான் இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஏதாவது நீங்கள் pending number, maximum pending number எது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட எடுத்துங்க. A board, B board, C board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க. அது எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 0, பி போர்டில் 6, சி போர்டில் 29 நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 11, பி போர்டில் 11, சி போர்டில் 5. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 21, 3, 3, ரெண்டு போர்டுமே 3 3 நாள் ஆச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 34, சி போர்டில் 13. சரிங்களா? நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 4, பி போர்டில் 1, சி போர்டில் 9. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 6, பி போர்டில் 17, சி போர்டில் 1. சரிங்களா? இதுதான் நமக்கு இன்றைக்கி பேசிக்காக இருக்குது. அதே போல் நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 8, பி போர்டில் 12, சி போர்டில் 0.
அதே மாதிரி 0 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 7, சி போர்டில் 6. 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 13, பி போர்டில் 8, சி போர்டில் 2. 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 9, பி போர்டில் 0, சி போர்டில் தான் 11 நாளாக இருக்குது. கண்டிப்பாக இதை பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதே பாருங்கள். ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ரொம்ப சின்ன நம்பர் தான் அடித்தாங்க, 107ன்னு அடித்தாங்க. சரியா? அப்போ இந்த 107க்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் வந்து அதிகமாக பெரிய நம்பர் தான் அதிகமாக ஆடுவாங்க. அப்படி பெரிய நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு கணக்கில் வர்றது அப்படி தான் வருது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சிறப்பாக இருக்கக்கூடிய நம்பர் தான் நமக்கு எதிர்பார்க்குறோம். இன்றைக்கி இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்களேன் உங்களுக்கு ஏதாவது வருதான்னு. இதில் எனக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 5ஆம் நம்பர் இருக்குது, 0க்கான வாய்ப்புகள். ஏன்னா 0 வந்து சி போர்டில் வந்து 11 நாளாக இருக்குது. அதுக்கு இவ்வளோ நாள் வந்து பெண்டிங் வைக்கிறது ரொம்ப பெரிய பெரிய விஷயம், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் 4 நம்பர் 2 நம்பருமே அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா ஏ போர்டில் 9ஆம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட 13 நாள் ஆச்சு. அது மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி கணக்கு வச்சுருக்கோம் நாம. அதே மாதிரி இதுலேயும் நமக்கு அப்படி தான் எதிர்பார்க்குறோம். நம்ம வந்து சி போர்ட்லேயும் கொஞ்சம் நம்ம சி போர்டில் அல்லது பி போர்டில் கொஞ்சம் நமக்கு 9 நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது இன்றைக்கி. இது சி போர்டில் கூட வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சி போர்டில் வந்தால் தான் நமக்கு அந்த பழைய கணக்கு வரும். சரிங்களா? 209 அப்படிங்கிற அந்த பேட்டர்ன் கணக்கு வரும் இல்லையா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 2 நம்பரையுமே கொடுத்துருக்கோம். 2 நம்பரில் பவர் 4ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 14, 34, 13ங்கிற 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் வந்து பி போர்டில் 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கலாம் அப்படின்னு தோணுது. அதே மாதிரி சி போர்டில் வந்து 1ஆம் நம்பர் 29 நாளாக சி போர்டில் பெண்டிங் நம்பராக இருக்குது. கன்ஃபார்மாக அது வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் நம்ம கணக்கில் வருது இல்லையோ, 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து 21 நாளாக பெண்டிங் நிற்கிது. அந்த பெண்டிங் நம்பர் நம்ம கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். ஏதோ ஒரு போர்டில் நமக்கு 3ஆம் நம்பர் கொஞ்சம் இன்றைக்கி சாயில் இருக்கிற மாதிரி தெரியுது. இதில் உங்களுக்கு எப்படி கணக்கு வருதோ அதுக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 107 தான் அடித்தாங்க இல்லையா? அந்த மாதிரி அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் சொல்கிறோம். ஏன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் நமக்கு நம்ம கொடுத்துருக்க நம்பருக்குள்ளே மேட்ச் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வரலாம், 1ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் வரலாம், 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர், இப்படி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். இப்படி கூட எப்படி வேணாலும் மேட்ச் ஆகலாங்க. இந்த 4 நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கும் இப்படி வாய்ப்பு இருக்குது. அதே கணக்கு தான் இங்கேயும் கொடுக்குறோம். 0க்கு 5, 0க்கு 8, 0க்கு 9, 0க்கு 6, 0க்கு 8 இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு. அதே மாதிரி 7க்கு 5, 7க்கு 9, 7க்கு 6, 7க்கு 8 இந்த மாதிரி நம்பருக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ மொத்தத்தில் நம்ம 4 நம்பர் தான் கொடுக்குறோம். அந்த 4 நம்பர் என்னென்ன நம்பர்னு கேட்டிங்கன்னா, இருங்க அதுக்கு முன்னாடி இதை முடிச்சிடலாம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 569, 318, 990, 854, 694, 569, 96, அதே மாதிரி 894, 186, 560, 596, 968, 194, அதே மாதிரி 956. சரிங்களா? இதுதான் நமக்கு கணக்கில் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி வருதா அப்படின்னு. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 56, 69, 31, 18, 19, 19, 85, 54, 69, 94, 84, 18, 59, 64, 19, 94, 95, அதே மாதிரி 56. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பரில் இது ரொம்ப கணக்கில் ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் எப்படி வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. அதே மாதிரி நம்ம இன்றைக்கி கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது இப்படி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எனக்கு தோன்ற வரைக்கும் சில நம்பர்கள் இருக்குது. அது உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். எனக்கு மறுபடியும் வந்து நமக்கு 1 ஏ போர்டில் வந்து 5ஆக இருக்கணும் அல்லது 8 அல்லது 3 இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு சி போர்டில் கொஞ்சம் 9ஆம் நம்பர் மேட்ச் ஆன மாதிரி தெரிஞ்சுது, இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6ஆம் நம்பருக்கு மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 6ஆம் நம்பர் அல்லது அந்த மாதிரி வரக்கு மேட்ச் சம்திங் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மொத்தத்தில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒன்று சிம்பிள் தாங்க. 5ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம், 9ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம், 6ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். இதுக்குள்ளேயே வந்து மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இதில் ஒரு சில நம்பர்கள் நம்ம சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நம்ம நேற்று கணக்கில் வந்து 209 9ஆம் நம்பர் சி போர்டில் வச்சா, சரிங்களா, 209க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்க, அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இல்லை அப்படின்னா அதே கணக்கில் நமக்கு 202 அந்த கணக்கு வருதான்னு பாருங்கள். மேலே கொடுத்துருக்காங்களா 202 அந்த மாதிரி கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 5ஆம் நம்பர் எடுத்து 5ஆம் நம்பர் பி போர்டில் ஏ போர்டில் வச்சு அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வச்சுருந்தாங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வந்து 506 அப்படிங்கிற நம்பர். அதே மாதிரி 6ஆம் நம்பரை பி போர்டில் வச்சாங்கன்னா 506. இந்த மாதிரி தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எல்லாத்துக்கும் ஒன்றுக்கு ஒன்று லிங்க் ஆன மாதிரி தான் நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் எப்படி உங்களுக்கு மேட்ச் ஆகுது, உங்களுக்கு எப்படி கணக்கு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகிடுச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கும். கணக்கு வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. சரிங்களா? இதில் எனக்கு ரொம்ப ஆவரேஜாக வந்து சில நம்பர்கள் ரொம்ப வந்து டக்குன்னு இந்த மாதிரி விழுகிற மாதிரி இருக்கிற நம்பர்கள் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு 69 இந்த மாதிரி நம்பர்கள் வருதான்னு பாருங்கள். 69, அதே மாதிரி 12, 56, 59. 59இல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் 59 நம்ம கொடுத்ததில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருக்கான்னு பாருங்கள். 89 இந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் வர வேண்டிய நம்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த ட்ராவில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது, இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.